ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சிவனாண்டி வந்து வம்பிழுக்கிறாங்க நவீனையும் துர்காவையும். இதை புரிஞ்சுக்காம சாமுண்டேஸ்வரி அவங்களுக்கு சாதகமாக முடிவு எடுக்கிறாங்க. எக்காரணம் கொண்டோ துர்காவும் சரி நீயும் என் வீட்டுக்குள்ளே வரவே முடியாதுடா, துர்காவையே என் பொண்ணுன்னு நான் நினைக்கவே இல்லை. அம்மா நீ எல்லாம் இப்படியெல்லாம் என்கிட்ட பேசாதம்மா, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட அவங்க பொண்ணு வந்து பேசுகிறாங்க. ஏண்டி அப்படி தான் பேசுவேன், இவன் கூட சேர்ந்துக்கிட்டு என் பேருக்கு வந்து கலங்கை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுறியா, நிச்சயம் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். என்ன வேணான்னு சொல்லிட்டு இவனை கூட்டிகிட்டு போனல்ல, நிச்சயம் இது எல்லாத்துக்கும் நீ படுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வேக வேகமாக போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே ரொம்பவே வந்து கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க சாமுண்டேஸ்வரி. அத்தை எதுக்கு இவ்வளோ கோவமாக இருக்காங்க? அத்தை சமாதானம் ஆனால் தானே எல்லாத்தையும் பேச முடியும், ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? சிவனாண்டி ஓவராக வந்து பிரச்சனை பண்ணியிருக்கான், அதுவும் என் கூட, என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. நவீனை நான் வெளுத்தெடுத்துட்டேன், நவீனும் சரி துர்காவும் மன்னிக்கவே கூடாது, எப்படியெல்லாம் வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு கண்ணா அப்படின்னான்னு சந்திரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நம்மளே எதிர்பார்க்கல இல்லைக்கா, நம்ம நிம்மதியாக ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் அட்டன் பண்ணலான்னு போனோம், ஆனால் கடைசியில் என்ன நடந்துச்சு அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே தலையும் புரியல அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு, என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்பயே நம்ம நவீனுக்கு ஃபோன் அடித்து பேசினா மட்டும்தான் உண்டு. அத்தை சிவனாண்டி உண்மையிலேயே உங்கள் மேலே கோவமாக வந்து இருக்காப்புல, அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்ம எந்த விதமான முடிவுக்கும் வர முடியாது. ஏன் நவீன் சொன்ன மாதிரி நடந்திருக்கக்கூடாது? மாப்பிள்ளை விடுங்க மாப்பிள்ளை, அவனெல்லாம் பேசுகிற அளவுக்கு ஒருத்தெல்லாம் கிடையாது, அதுவும் நீங்கள் நீங்கள் எவ்வளோ பொறுப்பாளி. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி உங்கள் நேரத்தையும் என் நேரத்தையும் வந்து விரயமாக்காதீங்க, அது நல்லதுக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. இதை கேட்ட உடனே கார்த்தியால் எதையும் வந்து நிரூபிக்க முடியல. நவீனுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. ராஜராஜன், மயில் வாகனம் எல்லாரும் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திலேருந்து என்ன நடந்துச்சு? நான் மாட்டுக்கு அமைதியாக தான்ப்பா இருந்தேன், சிவனாண்டியும் அவங்க சித்தப்பனும் தான்ப்பா முதல்ல என்னை பார்த்து வெட்டி பைய, உனக்கு என்னடா வருமானமே இல்லை, பெரிய வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடலான்னு பார்த்தியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டினாப்புல. அதுக்கப்புறம் தான் எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக தெரியாமல் கோவப்பட்டனா நான் அவனை அடிச்சிட்டேன். நீ அவனை அடிச்சியா? பதிலுக்கு அவன் சும்மா விட மாட்டானே, கொஞ்சம் பார்த்து கவனமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னப்பா பொசுக்குன்னு நவீனே இப்போ நம்ம குடும்பத்தை விட்டு தனியாக இருக்கான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் முன்னாடி எல்லாம் வந்து வம்புழுக்கலாமா? அவன் சரியான வந்து எந்த நேரத்தில் என்ன யோசிப்பான்னு அவனுக்கே தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம நவீனா நல்ல விதமாக பார்த்துக்கணுன்னு மயில் வாகனம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க.
நவீனுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும். என்ன மவனே நம்மளை பார்த்து அவன் இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டான், உன் கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அவன் அடி வாங்குற அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சித்தப்பா, அதனால் இந்த விஷயத்தை ஜீர்ணிக்கவே முடியல. ராஜா கிட்ட மோதுறோன்னா சரிங்களாம், போயும் போய் அவங்கிட்டலாம் நம்ம தோற்று போகிற மாதிரி இருக்கே, அவனை சும்மா விடக்கூடாது, அவனை ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க முத்துவேலும் அந்த இடத்துல. சரி இன்றைக்கே வந்து நம்ம ஏதாவது ஒன்று அதிரடியாக முடிவு பண்ணுவோம், இல்லாட்டி நாளைக்கு கூட கார்த்தி அவங்களுக்கு பாதுகாப்பாக வரலாம், ஆனால் இன்னைக்கு அவன் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தானா அதுவும் சரின்னு சொல்லிட்டு வீட்டில் நவீன் வந்து தன்னந்தனியாக வந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து நாலஞ்சு பேருக்கு வந்து கால் பண்ணுறாங்க சிவனாண்டி அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு. டேய் இது மாதிரி என்னையும் ஒருத்தன் வம்பிழுத்துட்டான் அண்ணா, உங்களையும் அண்ணா என்ன சொல்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அதான்டா கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன், என்ன ஒருத்தன் அடிச்சிட்டான், யாருன்னு அவன் அப்படின்னு சொல்லும்போது நவீன் துர்காவோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து என் மனசுக்கு ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரி தோணுதுன்னு நம்ம கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம் மாப்பிள்ள, இப்போ என்ன பண்ணுறது, நவீனுக்கு நம்ம இன்றைக்கே வந்து பாதுகாப்பு கொடுத்தாகணும், ஏன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம்லாம் எந்த நேரத்துலையும் அலட்சியமாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப நவீனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. வீட்டு கதவு எல்லாத்தையும் பூட்டிக்க, சந்தேகப்படுற அளவுக்கு வெளியில் யாரும் இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டே இரு, என்ன சொல்கிற, ஏதாவது சத்தம் கேட்டாலும் கதவை திறக்கக்கூடாது எக்காரணம் கொண்டோன்னு நவீனுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்பா எதுவும் பிரச்சனையா, நான் வேணா அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்று வேணாம், கொஞ்சம் கவனமாக இரு நவீன், அதுவும் இன்னைக்கு குறிப்பாக சரியா, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்ன ஆச்சுன்னு துர்கா வந்து கேட்குறாங்க. கார்த்தி நம்மளை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லியிருக்காங்க, கதவு எல்லாம் தாப்பா போட்டிருக்குல்ல, இல்லைங்க கொல்லை கதவெல்லாம் திறந்துருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே எல்லா கதவையும் வந்து சாத்திட்டு மாடியில் வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப துர்கா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க மனசுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏங்க தேவையில்லாமல் சண்டைக்கு போகாமல் இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் வந்திருக்காதுல்ல, மாப்பிள்ளை இது மாதிரிலாம் சொல்கிறத பார்த்தா எங்கள் அக்காவோட கணவன் மாமா சொல்கிறத மாதிரி பார்த்தா எனக்கு என்னமோ பாட்டமாக தான் இருக்குன்னு சொல்கிறாப்புல நம்ம துர்கா. இதை கேட்டோன்னே நானும் கொஞ்சம் கோவப்பட்டிருக்க கூடாது தான், ஆனால் உங்கள் அம்மாவையும் நம்மளையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் சொல்லாத வசனத்தெல்லாம் சொல்லி சொல்லி உங்கள் அம்மாவையும் நம்மளையும் பிரிக்க வைக்கணும்னு பார்க்குறானே துர்கா, இது எல்லாம் நம்மளால தானே, என்ன மன்னிச்சிரு. இல்லைங்க இது எல்லாம் என்னால் தான், நம்ம தான் அந்த இடத்துக்கே போயிருக்கக்கூடாது, சிவனாண்டியை பார்த்த உடனே நம்ம அங்கேருந்து தள்ளி வந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம், என்னென்ன பண்ணலாம், அவங்க கொஞ்சம் அலட்சியமாக இருக்கட்டும், அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்கன்னு சொன்னோன்னே வெளியில் ஏதோ சத்தம் கேட்குதுங்கிற விஷயத்த வந்து நோட் பண்ணுறாங்க நவீன். டக்குன்னு பவரும் கட் ஆகிடுது. உடனே செல்ஃபோன் எடுத்து கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு திடீர்னு ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன ஆச்சுன்னு தெரியலப்பா, இங்கே பவர் வேற கட் ஆகிருக்கு, வெளியில் வேற ஒரு கார் வந்து நிற்கிது. சரி நான் சந்தேகப்பட்டது கரெக்டு தான், எல்லா கதவும் பூட்டி தானே இருக்குது, எதுக்கும் நான் சொன்ன மாதிரி லைட்டெல்லாம் வந்து போட்டு வைன்னொன்னே, இல்லைப்பா இங்கே பவர் கட்டுனா லைட் எரியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நான் வரேன் கொஞ்சம் கவனமாக இருங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல மயில் வாகனமும் நம்ம கார்த்தியும் வேக வேகமாக அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. சிவனாண்டி வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏலே இன்னைக்கு நான் யார் என்ன ஏதுன்னு பார்க்குறேன், பகலுங்கிறனால உன் பக்கம் சாதகமாக எல்லாமே நடந்துருச்சுடா, இது நைட்டு நிச்சயம் நான் தான் இன்னைக்கு ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் இங்கே வருவேன், அதுவும் இப்போ வருவேன்னு நீ எதிர்பார்த்துருக்க மாட்டல்ல அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் நவீன் வந்து தூரத்துலேருந்து வந்து ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. நிச்சயம் சிவனாண்டி தான் ஒரு ஆறு ஏழு பேரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான். துர்கா நீ வேற இப்போ இங்கே இருக்கியே, விடுங்க பார்த்துக்கலாம், அதான் மாமாட்ட சொல்லிட்டீங்களே, ரெண்டு மாமாக்களும் வராங்கல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுக்கும் கதவு வழியாக தானே வருவாங்க, நம்ம எதுவும் வெயிட்டான பொருள் எல்லாத்தையும் வந்து கதவு பக்கத்தில் வைக்கலான்னு சொல்லிட்டு கட்டில் பீரோ இது எல்லாத்தையும் நவுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சோபாலேருந்து எல்லாத்தையும் கதவுக்கு பக்கத்தில் வந்து நவுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க, சத்தமே வராத அளவுக்கு. அவங்க எப்படியும் இப்போ என்னென்ன யோசிச்சுட்டு இருப்பாங்க, இந்த சிவனாண்டியை ஏன் தான் வந்து பகைச்சிக்கிட்டோன்னு அவங்க யோசிப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இப்போ நடந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஆனால் எதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கீங்க, வாங்கின போகலான்னு சிவனாண்டி வந்து சொல்கிறாப்புல, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. கேட்டை வந்து திறந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து இங்கே மாஸ் பண்ண போகிறாரு. வேறு லெவலில் பரபரப்பாக இருக்க போதுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.